அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயங்கொலிகள் பார்க்க போகிறோம். இது சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசனில் இருக்கக்கூடிய இலக்கணம். மயங்கொலிகள் அப்படின்னா என்னதுன்னா ஒரே சவுண்டில் இருக்கும். நம்ம இங்கிலீஷில் பார்த்துருப்போம் இல்லையா, ஃபோனோகிராம்ங்கிற மாதிரி பிரின்சிபல் பிரின்சிபல் ஒரே சவுண்டில் கேட்கும், ஆனால் வேறு வேறு மீனிங் வரும். ஸோ அந்த மாதிரி இது வந்து மனம் மனம் ரெண்டுமே பாருங்கள், ரெண்டுமே என்னது ஒரே சவுண்டில் தான் கே இருக்குது. ஆனால் அது என்னது நமக்கு வந்து வேறு வேறு வேர்டு. மூணு சுழி ந வந்துச்சு அப்படின்னா அது வந்து வாசத்தை குறிக்குது, இன்னொன்று வந்து நம்மளுடைய உள்ளத்தை குறிக்குது. மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போல ஒலிக்கின்றன, ஆனால் இரண்டுக்கும் இடையே பொருள் வேறுபாடு உண்டு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் என்கிறோம். இப்போ நம்ம உச்சரிக்க மிச்சில் கொஞ்சம் தான் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஆனால் ஒரே மாதிரி கேட்கும். அதை தான் நம்ம மயங்கொலிகள்னு சொல்கிறோம். மயங்கொலிக்கு வந்து ந ந ந ழ ழ ல ர ர ஆகிய எட்டும் மயங்கொலி எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. அதை எட்டையுமே நம்ம எப்படி உச்சரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மூணு சுழினா உள்ள மடக்கி உச்சரிக்கணும் நாக்க ந, அப்புறம் ரெண்டு சுழினா நடுவில் ந. இந்த நன்றிக்கு வர்ற ந வந்து ஃபஸ்ட்டே உச்சரிக்கணும். ஸோ வந்து பல்ல தொடணும் நன்றி. ஃபஸ்ட்டு மூணு சுழின நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. நாவின் நுனி மேல்வாய் அன்னம் அன்னத்தின் நடுப்பகுதியை போய் தொடணும். ஸோ ந அப்படின்னு சொல்லணும், சரியா? அப்புறம் ரெண்டு சுழி ந, இது வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ஸோ ந. அதுக்கப்புறம் ந ந நன்றியோடது நா அப்படி சொல்லுவோம்ல, அந்த நா நான் வந்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. ஃபர்ஸ்ட் மூணு சுழின உள்ள நடு பகுதியை தொடணும், அன்னத்தோட நடு பகுதியை நாவின் நுனி தொடணும். ரெண்டு சுழின நாவின் நுனி வந்து மேல் அன்னத்தின் முன்பகுதியை தொடணும். சின்ன ந, அதாவது நன்றி நாக்கு அப்படி சொல்லுவோம்ல, அந்த ந வந்து நுனி மேல் நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுறனால பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இட்டு இன்னு இத்து இந்து இற்று இன்னு ஆகியவை இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அதுக்கப்புறம் இந்த இணை எழுத்துக்களை கொண்டு ஃபர்ஸ்ட் மூணு சுழி இன்னு வர்ற அந்த நகரத்தை என்ன சொல்றோம், டேப் அடுத்து வர்றனால டன்னகரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, ட என்னும் எழுத்துக்கு முன் இன் வரும். கண்டம், வண்டி, நண்டு எல்லாமே ட வரிசைக்கு முன்னாடி வருதா? இப்போ ர அப்படிங்கிற எழுத்துக்கு முன்னாடி சின்ன இன்னு தான் வரும். மன்றம், நன்றி, கன்று அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன் நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நகரம் வரவேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபடும் என்பதை உணர்க. வானம் அப்படிங்கிறது வந்து வானத்துல போடுற வெடி, வானம் அப்படிங்கிறது ஆகாயத்தை குறிக்குது, சரியா? ஸோ வானத்துல வான வேடிக்கை போடுவோம், வானம் வானம் போடுவோம். கல்யாணத்தோட என்ன பண்ணுவோம், வானத்துல தொடுற அளவு வானம் போடுவோம். ஸோ பனிங்கிறது வேலை, பனி பனியை கூட பொருட்படுத்தாமல் பணிக்கு சென்றான், அந்த மாதிரி. குளிர குளிரை கூட பொருட்படுத்தாமல் வேலைக்கு சென்றான், அந்த மீனிங். ஆகாயத்தை முட்டுற அளவுக்கு வெடி போடுறோம் அப்படிங்கிற மீனிங்ல வானம் முட்டும் அளவு வானம் போட்டோம், சரியா? ழ ழ ழ வேறுபாடு பாருங்க. ல அப்படிங்கிறது வந்து லட்டுக்கு வர்ற ல, அது வந்து ஃபஸ்ட்டு அந்த பிக்சரை பாருங்கள். ஃபஸ்ட்டு பல்ல தொட்டு சொல்கிறோம். அப்புறம் நடுவில் இருக்கிற பெரிய ழ, பெரிய ழ என்ன பண்ணுறோம்? மீடியமாக சொல்கிறோம். அப்புறம் சிறப்பு ழ, சிறப்பு ழ என்ன பண்ணுறோம்? உள்ளே இருந்து சொல்கிறோம். சிறப்பு ழ ழகரம். சரியா? சின்ன ழ வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பக்கலின் மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால், பல்லோட அடியை தொடுது. ஸோ ஸ்டார்டிங்லேயே இருக்கு லகரம் தோன்றும். இது வ போல இருப்பதால் வகர லகரம் என்கிறோம். இதோட பேர் என்னது? வகர லகரம். அடுத்த ழ, பெரிய ழ, பெரிய ழ எப்படின்னா நா நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். இதனை பொது லகரம் என்கிறோம். இது ந போல இருப்பதால நகர லகரம் என்று கூறுவர். அப்புறம் சிறப்பு ழகரம். சரியா? நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் ழகரம் தோன்றும். லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். தமிழுக்கு இது வந்து இந்த ழ வந்து சிறப்பானது. எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். இது ம போல இருப்பதால் மகர ழகரம். அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுற அந்த லட்டோட ல வந்து வகரம் மாதிரியே இருக்கிறனால வகர லகரம். அடுத்து வர பொது லகரம் வந்து நகரம் மாதிரியே இருக்கிறனால நகர லகரம். அப்புறம் சிறப்பு ழகரம் வந்து ம மாதிரியே இருக்கிறனால மகர ழகரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பொருள் வேறுபாடு, விலை பொருளின் மதிப்பு, அதான் விலை அப்படிங்கிறது ரேட்டு. அப்புறம் விலை அப்படிங்கிறது விளைச்சல். சரியா? விளைச்சல் இவ்வளோ இந்த வருஷம். விலைங்கிறது விலை, விளைவு, உன்னோட விளைவு என்னது, விரும்பு, விரும்புறது. சரியா? இலைங்கிறது செடியின் இலை, இலைங்கிறது மெலிந்து போதல், இலைங்கிறது நூல் இலை, நூல் பஞ்சு, பருத்தி இழை அப்படி சொல்லலாம் அந்த இலை. சரியா? ர ர எழுத்துக்கள். ர சின்ன ர சொல்லுச்சுல முதல்ல சொல்லிடுறோம் நன்றி. அந்த ர சொல்லுச்சுல உள்ள தொடுறோம். சரியா? நாவின் நுனி மேலனத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. இதை இடையின எழுத்து என்பதால் இடையின ரகரம் என்கிறோம். நாவின் நுனி மேலனத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து கைஞாச்சா எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன ர தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ அது வந்து முன்னாடி தொட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ர வந்து லாஸ்ட் வரும், இற்று இன்னு லாஸ்ட் வருது இல்லையா, அது உள்ளே தொடுறோம். அதே மாதிரி லேக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வர்ற ல மேட்டாப்பில் பல்ல தொடுறோம். அப்புறம் சி பொதுல அது வந்து உள்ள நடுவில் தொடுறோம். சிறப்புல உள்ள இன்னும் தொடுறோம். அதே மாதிரி ரகரம் ரகரம் பாருங்கள், முதல்ல மூணு சுழி நா தான் வரும், அதுதான். ஆனால் இது கொஞ்சம் மாறி வருது. இந்த ந தான் வந்து ஃபஸ்ட்டு வருது. க ஞ ச ந ட ந த ந. ஸோ ந தான் செகண்ட் வரும் இல்லையா, அந்த நகரம் மட்டும் மாறி வருது. ந ரெண்டு சுள்ளி ந மூணு சுள்ளி ந தான் உள்ளே தொடுது. ஸோ இதோட மீனிங் பார்த்துடலாம். ஏரி அப்படின்னா நீர்நிலை, ஏரினா மேலே ஏரி, கூரை வீட்டின் கூரை, கூரைங்கிறது புடவையை குறிக்குது, புடவையை புடவையை குறிக்குது.
சிரம் என்பது தலை, தலையை குறிக்கும். இலைக்கு வேறு பெயர் இலைத்தலை. இலைக்கு வேறு பெயர் இலைத்தலை. ரெண்டாவது லை தான் வரும், இலைத்தலை. இதுக்கு என்ன ஆப்ஷன் வரும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இலைத்தலை கன்ஃபியூஷனாக இருக்குது. வண்டி இழுப்பது காளை, செகண்ட் ஆப்ஷன். கடலுக்கு வேறு பெயர் பறவை, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். பறவை வானில் பறந்தது, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். கதவை மெல்ல திறந்தான், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். பூவை மணம் வீசும், பூவோட மணம் வீசும், செகண்ட் ஆப்ஷன். புலியின் கண் சிவந்து காணப்பட்டது, செகண்ட் ஆப்ஷன். குழந்தைகள் பந்து விளையாடினர். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான். ஸோ செகண்ட் ஆப்ஷன் கிடையாது. அடுத்த வீட்டு வாசலில் கோலம் போட்டனர், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஸோ இது வந்து வண்டி இழுப்பது காளை, அது கரெக்டு. ஸோ இது வந்து த இலைத்தலை, இலைத்தலைன்னு சொல்ல முடிச்சல எது வரும் அப்படிங்கிறத பார்த்து மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின, மணம் மூணு சுள்ளின, என் ரெண்டு சுள்ளி இன்னு. தேர் திருவிழாவிற்கு இந்த சிறப்புழ சென்றனர், ரெண்டு சுள்ளி இன்னு. வாழைப்பழம் சிறப்புழ உடலுக்கு மிகவும் நல்லது, நல்லது லட்டுக்கு வரலை. மயங்கொலினா என்னன்னு இப்போ புரிஞ்சிருச்சு நமக்கு. ஸோ இது வந்து சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடியதாக இருக்குது. Thank you friends.